முட்டை முட்டை வைமா, முட்டை ரெண்டு முட்டையா வை.
முட்டை வைக்க மறந்துட்டேங்க.
முட்டை வைக்க மறந்துட்டியா? ஏமா பிரியாணி கூட வேச்ச முட்டையை ஒன்று வச்சு சாப்பிட்டாதான் அந்த பிரியாணிக்கே ஒரு மரியாதை. நீ என்னன்னா முட்டை வைக்கலன்னு சொல்லிக்கிட்டு இருக்க. அப்படியே பிரியாணி வச்சுட்டு போய் முட்டையை வேச்சு எடுத்துட்டு வா போ. முட்டை இருந்தாதான் நான் சாப்பிடுவேன்.
இப்போ உங்களுக்கு முட்டை தானே வேணும்? இந்தாங்க சாப்பிடுங்க.
ஏண்டி இதை மனுஷன் சாப்பிடுவானா? நீனே தின்னு தொலைடி, எனக்கு பிரியாணியே வேணாம்.
யோ, நீ தானே என் முட்டை கேட்ட? வேச்சு கொடுத்தானா அப்படியே கொடுத்தானா? முட்டை முட்டை தானே. இந்த வீடியோ பிடிச்சிருந்தனா லைக் பண்ண.
ஏண்டி அம்மா போய் ஒன்று மாடு பிடிச்சிட்டு வர சொன்னாங்க. மாடு பிடிச்சிட்டு வரோம், நீ பாட்டுக்கு சோத்தை போட்டு தின்னுட்டு இருக்க. போய் மாடு பிடிச்சிட்டு வா போ.
நான்லாம் போய் மாடு பிடிச்சிட்டு வர மாட்டேன்.
ஏன்?
அங்க பாரு.
நானும் போக மாட்டேன். என்னம்மா சாப்பாடு?
இப்போதாங்க சமைக்கவே ஆரம்பிக்க போறேன். வேணா பொங்கல் இருக்கு, சாப்பிட்றீங்களா?
ஏம்மா அந்த பொங்கலை வச்சு மூணு நாள் ஆகுதுமா, அதை மாட்டுக்கு கொட்டலான்னு எடுத்து வச்சிருந்தா. இப்போ நான் வந்து கேட்டோன்னே எனக்கு கொடுக்குறியா நீனு?
இதை மாட்டுக்கு கொடுத்தா மாடாவது பால் கொடுக்கும், உனக்கு கொடுத்தா ஒரு பிரயோஜனம் இல்லை. நான் மாட்டுக்கே கொண்டு கொடுக்குறேன், நான் சமைக்கிற வரை போய் உட்காரு போ.
ஒரு மாட்டுக்கு கொடுக்குற மரியாதையை கூட மனுஷனுக்கு கொடுக்க மாட்டாங்களே.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தனா லைக் பண்ண.
பிருந்தா இங்க பாரு. அக்கா, உன்னை மாமா கூப்பிடுறாரு.
எதுக்கு புல?
தெரியல வா.
ஏங்க கூப்பிட்டீங்களா?
நான் கூப்பிடவே இல்லையே.
இவ தான் சொன்னா நீங்க கூப்பிட்டீங்கன்னு.
நீங்க தானே வேஸ்ட் பொருள் ஏதாவது இருந்தா கொண்டு வா, எடைக்கு போகணும்னு சொன்னீங்கல்ல, அதான்.
ஏங்க ஏங்க என்னாச்சு? ஐயோ சேக்கடிச்சிச்சு போலயே. ஏங்க யாராவது வாங்க. ஐயோ ஒரு கட்டை கூட காணுமே, எங்க போச்சே தெரியலையே. ஐயோ யாராவது வாங்களே வாங்களே யாராவது. ஏங்க ஏங்க ஏங்க, அப்பா சரியாயிடுச்சாங்க? ஒன்றும் இல்லைல்ல, பார்த்து வேலை செய்யுங்க.
கொஞ்சம் நில்லுங்க. ரெண்டு பேரும் எங்கே போயிட்டு வரீங்க?
படம் பார்க்க போயிட்டு வரோம்.
ஓ, படம் எப்படி இருக்கு?
ஒரு தடவை பார்க்கலாம்.
படம்னா ஒரு தடவை தான் நம்மள பார்க்க முடியும். டெய்லியும் பார்க்கறதுக்கு அது என்ன சீரியலா?
என்னங்க மீன் வறுத்துட்ட வந்து வாங்கிக்கோங்க வாங்க.
மீனை மட்டும் வாங்கிட்டு வந்து மீனை மட்டும் திங்க சொல்றியா? சாப்பாடு போட்டு வறுத்த மீனை வச்சு எடுத்துருவாமா.
அப்ப நீங்க இன்னும் சோறே போட்டு போலியா?
அது சாப்பாடு போட்டு வரலாம் தான் நினைச்சேன். ஆனா உன் கையால சாப்பாடை போட்டு எடுத்துட்டு வந்து கொடுத்தா அது சாப்பிடும் போது கூடுதல் டேஸ்ட் கிடைக்கும். அதனாலதான் சாப்பாடு போட்டு வரல. போட்டு வா.
இந்த ஒரு வார்த்தையை கத்து வச்சுக்கிட்டான் எல்லா வேலையும் நம்ம தலையில கட்டுறதுக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தனா லைக்.
உங்களுக்கு நான் முக்கியம்னா நீங்க என் கூட வரீங்க.
மாமா, உங்களுக்கு நான் முக்கியம்னா என் கூட தான் வரணும்.
என்னது சம்பளம் ஐம்பதாயிரம் அதுக்குள்ளே போட்டிங்களா?
ஏ அன்னைக்கு பார்த்து வச்சிருந்தால அந்த புடவை எடுத்துக்கோ. ஏ ஒரே மாதிரி சாரி எல்லாம் எடுத்துக்கலாம்.
ஆ ஆ.
என்னம்மா மீன் குழம்பு வாசனையே வரல?
என்னங்க இது மீன் குழம்பு இல்லைங்க, புளி குழம்பு. டெய்லி உங்களுக்கு மீன் குழம்பு வச்சு ஊத்துவாங்களா?
இதுக்கு முன்னாடி எப்ப மீன் குழம்பு வச்சு கொடுத்த?
இப்பதாங்க வச்சு கொடுத்தேன். வச்சு கொடுத்து ரெண்டு மாசம் தான் ஆகுது.
ரெண்டு மாசம் ஆகுதுமா. அப்ப எத்தனை மாசத்துக்கு ஒரு வாட்டி தான் மீன் குழம்பு வச்சு கொடுப்ப?
அஞ்சு மாசத்துக்கு ஒரு வாட்டி தான் மீன் குழம்பு வச்சு கொடுப்பேன். அடிக்கடியில மீன் குழம்பு வைக்க கூடாதுங்க. இது சாப்பிடுங்க.
எல்லார் வீட்லயும் அஞ்சு மாசத்துக்கு ஒரு வாட்டி தான் மீன் குழம்பு வைக்கிறாங்க போல் இருக்கு. இவளுக்கு மீன்னா அலர்ஜின்னு தெரியாம இவளை கல்யாணம் பண்ணிட்டேனே. மீனை கண்ணால கூட பார்க்க முடியல.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தனா என்னங்க கரும்பு சாப்பிடுங்க.
கரும்பா? கரும்பு எனக்கு வேணாமா, நீ சாப்பிடு.
என்னங்க வாங்கின ஒரு கட்டு கரும்பு அப்படியே கிடக்குங்க, திங்காம அப்படியே இருந்தா வீணா போயிடும்.
அதுக்கு தான் நான் அன்னைக்கு ஒரு கட்டு கரும்பு வாங்கக்குள்ளே எதுக்குமா ஒரு கட்டு வாங்குற, சும்மா படைக்கிறதுக்கு மட்டும் ஒரு ரெண்டு கரும்பு வாங்குமான்னு சொன்னேன். அதை சொல்ல சொல்ல கேட்காம ஒரு கட்டை வாங்கி வச்சுக்கிட்டு என்ன தின்ன சொன்னா நான் எப்படி திங்கிறது? எனக்கெல்லாம் வேணாம் போ.
எல்லாரும் இப்படி ரெண்டு ரெண்டு கரும்பு வாங்கிட்டு வந்து வச்சு படிச்சா கரும்பு விளைவிக்கிற விவசாயம் எப்படி சம்பாதிக்கிறது?
நீ சொல்றதும் ஒரு வகையில கரெக்டு தான்மா. ஆனா கரும்பை வாங்கிட்டுமேன்றதுக்காக என்னால் திங்க முடியாதுமா. பேசாம ஜூஸ் போட்டு குடிச்சிட வேண்டியதுதான். பேசாம ஜூஸ் போட்டு குடிச்சிட வேண்டியதுதான். அது இன்னும் ஈஸியா இருக்கும்ல.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தனா லைக். யோ யோ ஆறு மணி ஆச்சுன்னா டெய்லி குடிச்சு குடிச்சு ஏன் என் உசுர வாங்குற?
ஏண்டி உன் அப்பா என்னைக்கு வரதட்சணை கொடுக்குறானோ அது வரைக்கும் நான் குடிச்சிட்டு தாண்டி இருப்பேன்.
அப்ப எங்க அப்பா உனக்கு வரதட்சணை கொடுத்துட்டா குடிக்கவே மாட்டியா?
வரதட்சணை கொடுத்த உடனே வரதட்சணை காசை வச்சு குடிப்பேன்ல, அதுக்கு தானே வரதட்சணை கேட்டுட்டு இருக்கேன்.
இதுக்கு தான் எங்க அப்பா உனக்கு வரதட்சணையே கொடுக்கல, இனிமே வரதட்சணை கொடுக்கவும் மாட்டேயா.
வரதட்சணை தரவே மாட்டீங்களா? தராம நீங்க எப்படி இந்த குடும்பத்தை வாழ்ந்துடுறேன்னு நானும் பாக்குறேன்டி. இரு, இன்னும் ரெண்டு பேருக்கு எக்ஸ்ட்ரா போட்டு.
பாய்.
ஏய், ரெண்டு பேரும் எங்க போறீங்க?
ரேஷன் கடையில பொங்கலுக்கு பணம் தராங்களா, அதை வாங்க போறோம்.
ஒரு நிமிஷம், ரெண்டு பேரும் உக்காருங்க. அதான் மாசம் மாசம் மகளிர் பணம் வாங்குறீங்களா ஆயிரம் ரூபா, அது போதும் பொங்கல் பணம் எங்களுக்கு.
கொடுங்க, என் தங்கச்சி வண்டி ஓட்டுவா. நீங்களே எங்க கூட வர வேணாம், கிளம்புங்க.
மாமா நாலு கீர் வண்டியில இருக்குன்னு சொன்னீங்க, ஒண்ணு இங்க இருக்கு, மீதி மூணு கீர் எங்க இருக்கு?
No, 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 no.